Sofiya Qureshi இந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க. நம்ம பிரதமரும் அமித்ஷாவும் பெருமையாக நாங்கள் பதிலடி கொடுத்துட்டோம், பாகிஸ்தானை ஓட விட்டுட்டோம், பாகிஸ்தான் எங்கள்கிட்ட கெஞ்சுங்க, போரை நிறுத்துங்கன்னு கெஞ்சினாங்க. இப்படியெல்லாம் பேசுவதற்கு காரணமான சிறப்பான தரமான சம்பவங்களை செய்தவர் மரியாதைக்குரிய கர்னல் Sofiya Qureshi. இந்த போரை அறிவித்த உடனே, இந்த பதட்ட சூழலை வந்த உடனே தோன்றி பேசினாங்க. ஏஎன்ஐலேருந்து ரைட்டர்ஸ்லேருந்து எல்லாத்தையும் அவங்களுக்கு பேட்டி தான் வந்தது. நாங்கள் இறங்கிட்டோம், 9 பயங்கரவாத முகாம்களை குறி வச்சு அடிக்க போகிறோம். நாங்கள் அடித்தாங்க, மிரட்டி எடுத்தாங்க. அவங்க அனுப்பின ட்ரோன் எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. துருக்கி, சீனா உதவியுடன் பாகிஸ்தான் செய்த அனைத்து பதிலடி நடவடிக்கைகளுக்கும் தக்கமாக தரமான சம்பவங்கிற மாதிரி சூப்பராக பண்ணாங்க வந்து Sofiya Qureshi. இவர்களை நாம எப்படி பார்க்குறோம் தமிழர்கள்? ஓ, நம்ம இராணுவத்தினுடைய பெருமைமிகு கர்னல், ஒரு லேடி பாகிஸ்தானை ஓட விட்டாங்களே, இனிமே ஆப்ரேஷன் சிந்தூர்னு வரலாற்றில் பார்த்தா இந்த குரேஷி பேர் தானே வரும், Sofiya Qureshi பேர் தானே வரும். அப்புறம் இன்னொரு லேடி, ஒரு 2 பெண்கள் இதுக்கு பதில் தந்தாங்கல்ல.